என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
காலையிலேயே கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டேன், சாமி கும்பிட்டியா நீ?
நான் ஒன்றும் சாமி கும்பிட்றதுக்காகலாம் உன்னை கூப்பிடல. எனக்கு உன்னை உடனே பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் இங்கே வர சொன்னேன். இந்த டைம்க்கு இங்கே வர்றது தானே கரெக்டாக இருக்கும்.
அது எங்கப்பா உனக்கு அவ்வளோ மூளை இருக்கா என்ன? நீ சொல்லியிருந்தா நான் உங்க வீட்டுக்கே வந்திருப்பேன்.
யாரு நீ? அம்மா, இன்னைக்கு நீ லீவ் தானே?
ஆமா, லீவ் தான்.
சரி, எனக்கு ஈவினிங் என்ன சர்ப்ரைஸ் பண்ண போற?
சர்ப்ரைஸா?
ஏய் ஆமா, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க போற? என்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு உன்கிட்ட ஒண்ணுமே இல்லையா?
இங்க பாரு, உன் லைஃப்ல நான் கிடைச்சதே உனக்கு பெரிய கிஃப்ட் தான், சரியா? இதை விட பெரிய கிஃப்ட் வேற என்னவா இருக்க போகுது சொல்லு?
ம்,
ஏமா முகம் மாறி போச்சு?
பாத்துக்கிறேன்டா பாத்துக்கிறேன். சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். எங்க அம்மா என்ன தேடுவாங்க.
ம் சரிம்மா, பாய், பார்த்து போ. ஏண்டி என்னாச்சு?
ஒன்றும் இல்லை. ஓடா
என்னம்மா?
சீப்பே.
ஏய் ஏய் பார்த்து போடி.
ஈவினிங் வீட்டு பக்கம் வந்த அவ்வளோதான் நீ சொல்லிட்டேன்.
சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணு.
பண்ணவே மாட்டேன்.
அப்போ நான் ஆஃபீஸ் போயிடுவேன்.
போ போ போ.
நீ தந்த காயமும் நீ தந்த கோபமும் என்னோடு இருக்கிறதே.
பார்த்து பார்த்து கழுத்து சுளுக்கிக்க போகுது.
கீர்த்தி,
கீர்த்தியும் அஸ்வினும் ஆஃபீஸ் கிளம்பி போய் அரை மணி நேரம் ஆகுது.
என்னது, என்ன விட்டுட்டு போயிட்டாங்களா?
இன்னைக்கு ஈவினிங் அனு வீட்லயே ஸ்டே பண்ற மாதிரி இருக்குமாமா. அதனால கிருஷ்ண கொண்டு போய் அங்கே விட்டுட்டு ஆஃபீஸ் போறேன், நீ வரும்போது பாரதியை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு தான் போனாங்க.
ம்,
அதான் யாருமே இல்லையே.
அதுக்கு
பாசமும் நான் கொண்ட நேசமும் உன்னோடு இருக்கிறதா? ஏனோ வலிகளும் மறையலேனோ, அழுதிட தோணல நானோ, சிதறிய கண்ணாடி. போ போ
என்ன
என்னன்னா
இப்போ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணேன்? நான் இன்னும் ஒண்ணுமே பண்ணல.
வேணாண்டே,
கையை விடுடா.
உசிரே விட்டு போயிட்ட.
பிடிச்சி வச்சிருக்கேன்.
மனச விட்டு.
விடு.
ஏய் முனிமா, என்னாச்சு இவளுக்கு? ஏய் பாரதி, ஏய் என்னாச்சுடி உனக்கு? கண்ணை மூடிக்கிட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்க.
ஐயோ ஐயோ அப்படியா? எனக்கு தெரியல. சரி வா, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, போகலாம்.
ம் போலாம் போலாம். ட்ரீம்ல நான் இருந்தேனா?
என்ன புரியல?
புரியலையா?
இங்கே பாரு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, போய் கார் எடு. நான் போய் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வரேன், நீ ஸ்டார்ட் பண்ணு.
சரியில்லடி, சரியில்லை, பார்த்துக்கோ.
என்ன எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ ஃபஸ்ட்டு கிளம்பு.
அப்புறம் உன் இஷ்டம். சீக்கிரமா எனக்கும் ஒரு இடத்துக்கு போகணும்.
எங்க?
எங்கேயோ உனக்கு இருக்கு.
ஆமாம்ல, எனக்கு இருக்கு.
ஓய், எனக்கு டைம் ஆகுது. உன்னுடைய ட்ரீமை அப்புறம் வந்து கண்டினியூ பண்ணிக்க, சரியா? இப்போ கிளம்பலாம்.
ஆ ஆ போ வரேன்.
ஐயையோ எனக்குள் புது மாற்றம் தருதே, ஏதேதோ ஆசைகள் என்னுள் வருதே. ஐயையோ எனக்குள் புது மாற்றம் தருதே.
ஏய் ஸ்டாப் ஸ்டாப்,
ஏண்டி என்ன பிரச்சனை?
அங்க பாரு, தமிழ் அழுந்துட்டு இருக்கா.
ஓய் தமிழ், ஏமா?
நீங்க ரெண்டு பேரும் என்ன விட்டுட்டு போறீங்க.
அச்சச்சோ, சரி வாங்க போலாம்.
அடியே தமிழ், அழுவாத, வா. நான் சித்தா கூட தான் போவேன்.
என் தமிழ் குட்டி எதுக்காக அழுந்துட்டே இருக்கான்?
நீ என்ன கூட்டிட்டு போகாம அம்மாக்கா மட்டும் கூட்டிட்டு போறல.
அச்சோ, என் செல்லம் அதுக்காக தான் அழுவுறீங்களா? நானும் அம்மாக்காவும் எங்க போறேன்னு தெரியுமா?
தெரியாதே. தமிழே இங்க வா, சித்தாவுக்கு லேட் ஆகுது பாரு. போ பாட்டி, நானும் சித்தா கூட போவேன். இங்க பாரு தமிழ், அடம் பிடிக்க கூடாது. சித்தா நானும் வரேன். இங்க பாரு, சித்தா ஹாஸ்பிட்டல் போறான். நீயும் போனனா உனக்கும் ஊசி போட்டுருவாங்க, பாத்துக்கோ. ஊசியா? நான் அப்பனா வரல. அதான் நானும் சொல்றேன், சித்தா போயிட்டு வரட்டும். சரி.
தமிழ் குட்டி, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போலாம்.
சித்தா உண்மையாவா?
<laughs> ஆமா.
எனக்கு போயிட்டு வரும்போது ஐஸ்கிரீம் வேணும், அப்புறம் எனக்கு கிண்டர் ஜாயோ வேணும்.
சரி தங்கம், வாங்கிட்டு வரேன்.
ம் சரி சித்தா, என்ன சாச்சா?
ம் டாட்டா.
நீ வேற சாப்பிடாம வந்துட்டல, வா போய் சாப்பிடலாம் வா. ம்.
எனக்கு நெய் தோசை தான் வேணும். ம் சரி, நான் செஞ்சு தரேன் வா. ம் வேணாம், எம்மியா வேணும். ம் பண்ணி தரேன் வா. ம் வேணாம்.
சிவா, இன்னைக்கு அனு வீட்டுக்கு போறோம்ல, நீயும் வரணுமா? ராதாம்மா உன்னையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. ப்ளீஸ் இப்போ வச்சும் வாடா. அதுக்கு இல்லை. டேய், நானும் கீர்த்தியும் அங்கதான் போறோம். நீ எதுக்குமே வர மாட்டேங்கிறடா. டேய், நீ ஏன்டா இன்னைக்கு ஆஃபீஸ் வந்த? சும்மாதான்டா. நீ ஒன்றும் அவ்வளோ நல்லவன் கிடையாது. Thank you. அனுவுக்கும் எனக்கும் சண்டை. எவ்வளோ டைம் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. வீட்ல இருந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லி வந்துட்டேன். இப்போவே சண்டையா? டேய் டேய், எங்களுக்குள்ள செல்ல சண்டை. அதெல்லாம் சீக்கிரம் சரியாகிடும். இல்லைன்னா எப்படி சரி பண்ணணும்னு எனக்கும் தெரியும். அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கீங்க. இவன் அனு வீட்டுக்கு கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான்டா. ஏன்டா என்னாச்சு? இல்லதான் மச்சான். சரி, உனக்கு அனு வீட்டுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லைன்னா என்ன, என் கூட வா. நானும் அப்பாவும் மட்டும் தானே. ம் சரிடா. அப்புறம் என்ன, அவ்வளோதான். டேய் மச்சான், நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்டா. என்ன கேட்கணும்? அனு என்கிட்ட வந்து சர்ப்ரைஸ் பண்ணு சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சொன்னான். என்ன கொடுத்து சர்ப்ரைஸ் பண்றது? ஏண்டா அதை நீ தான்டா யோசிக்கணும். ஏய், எனக்கு கொஞ்சம் அறிவு அதிகம்தான். ஆனா இவளுக்கு என்ன கொடுத்து சர்ப்ரைஸ் பண்றதுதான் எனக்கு தெரியல. அடப்பாவி. டேய் மச்சான், நீயே சொல்லுடா, என்ன கொடுத்தா இவ சர்ப்ரைஸ் ஆவா? டேய் மச்சான், அது உனக்கு தான்டா தெரியணும். எங்ககிட்ட கேட்டா எனக்கு தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்கறேன். என்ன மச்சான் சர்ப்ரைஸ் பண்ணலாம்? டேய் என்ன டேய், இப்போ கீர்த்தி சர்ப்ரைஸ் பண்ணணும்னா மலையில கூட்டிட்டு போய் நினைவிட்டா போதும், அவ ரொம்ப சந்தோஷமாயிடுவா. நீ ஒரு சல்லி பைசா செலவு பண்ணணுன்றது அவசியம் இல்லை. இவன் பாரதியை சர்ப்ரைஸ் பண்ணணும்னா டேய் டேய் போதும் நிறுத்து. டேய் மச்சான், நீங்க எப்படி சர்ப்ரைஸ் பண்ணா உங்க ஒய்ஃப் எப்படி இம்ப்ரெஸ் ஆவாங்கன்னு நான் எவ்வளவு நாள் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ணலான்னு சொல்றேன்? டேய் மச்சான், எனக்கு ஏதாவது ஐடியா கொடுங்கடா. மைண்ட் ஃபுல்லா பிளாங்கா இருக்குடா. அப்பனா அவளை ஷாப்பிங் கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடு. இது சர்ப்ரைஸா? சரி, ரிங் வாங்கி கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணு. டேய் இதெல்லாம் ஓல்டுடா, ஏதாவது நியூவா ஒரு ஐடியா சொல்லு. எனக்கு தெரியலடா, நான் தான் பண்ணேன். டேய் மச்சான் சொல்லுடா. நீயும் அனுவும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா தானே இருக்கீங்க? ஆ ஒன்னாலாம் இல்லை. ஏய் அவ எங்க மாமா பொண்ணுடா. ஃபங்க்ஷன்னா மீட் பண்ணுவோம், அவ்வளோதான். டேய் அதுதான் அதான்டா மச்சான் கேட்குறேன் உன்கிட்ட. உனக்கு சின்ன வயசுல இருந்து அவளை தெரியும்ல, என்ன பண்ணா இம்ப்ரெஸ் ஆவா? டேய் மச்சான், எனக்கு எதுவும் தெரியாதுடா. நான்லாம் எதையும் நோட் பண்ணது கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்சது ஒன்று மட்டும்தான், அவளுக்கு பிரியாணி கொடுத்துட்டா மட்டும் போதும், என்ன சொன்னாலும் செய்வா. எனக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான். டேய் நீங்களாம் எப்பதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க? அது எங்களுக்கே தெரியல. Waste fellow. டேய் மச்சான், உன் உள்மனசு ஏதோ ஒன்று சொல்லும்ல, அதை பண்ணுடா. நான் மேரேஜ்க்கு அப்புறம் தான் ஒன்று திங்க் பண்ணியிருந்தேன். ஆனால் இவன் மேரேஜ்க்கு முன்னாலேயே எதிர்பார்க்கறாளே, அதான் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்கேன். அப்போ என்ன யோசிச்சியோ அதையே இப்போ பண்ணிடு, அவ்வளோதான். டேய் மச்சான், அதெல்லாம் செட் ஆகாது. சரி ஓகே, ஏதாவது ஒன்று திங்க் பண்ணு. ஆஃபீஸ்ல இருந்து ரெண்டு பேரும் ஒன்றாவே வீட்டுக்கு போயிடலாம். அங்கே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போகணும். ம் சரி ஓகே. சரி வாங்க போய் ஒர்க் பார்க்கலாம். ஆமாண்டா, பெண்டிங்கில் நிறைய போட்டு வச்சிருக்கேன். சரி வா பார்த்துக்கலாம்.
வாசு, டெஸ்ட் எல்லாம் ஓகே தானே? சிஸ்டர், இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உங்க ஒர்க் பாருங்க.
Okay doctor.
கதிர், இந்த தலை சுத்தல் நார்மல் இல்லை, இது ரொம்ப சீரியஸான ஒன்று. டேய், என்ன சொல்ற? இங்க பாரு, பயப்படாத. ப்ரெஷர் கம்மியானா மட்டும்தான் அம்மு ரெக்கவரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா திரும்பவும் கோமாக்கு தான் போகிறதுக்கு. டேய், என்னடா சொல்ற? அம்முக்கு இருக்க இருக்க ப்ரெஷர் அதிகமாகிக்கிட்டே போகுது. இது ரொம்ப டேஞ்சர். அம்மு ரொம்ப எமோஷ்னல் ஆகாம பார்த்துக்கோ. அது சேடாக இருந்தாலும் சரி, ஹாப்பியாக இருந்தாலும் சரி, அது ரெண்டையும் கண்ட்ரோலில் இருக்கணும். அதுவும் இல்லாமல் அதிகமாக திங்க் பண்ண விடாத. அதிகமாக திங்க் பண்ணால் ப்ரெஷர் அதிகமாகி திரும்பவும் கோமாக்கு போகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குடா. டேய், அவன் இப்போ நல்லா தானடா இருக்கான்? கதிர், உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இன்னுமே அம்மு கண்டிஷன் மோசமாக தான் இருக்கு.
உசுராக உனத்தானே உரசி நின்னேனே, உதட்டினோரோ பதட்டமானே கலங்கி போகும்.
இங்க பாரு அம்மு, உங்களோட எமோஷ்னல் ஸ்டேட்டஸ் ரொம்ப முக்கியம். அது உங்க கண்ட்ரோல் மீறி போகுது. இப்போ நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஓவர் திங்கிங் பண்ணாமல் உங்கள் பாடியையும் உங்கள் மைண்டையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் போதும், எல்லாம் சீக்கிரமாகவே நார்மல் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் திரும்பவும் கோமாக்கு போகிற மாதிரி ஆகிடும். இப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். டைம்க்கு மெடிசன் எடுத்துக்கோங்க. எதையும் அதிகம் திங்க் பண்ணாதீங்க. மைண்டுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. ரிலாக்ஸாக ஃப்ரீயாக ஹாப்பியாக இருங்க. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக திங்க் பண்ணக்கூடாது. என்னடா சொல்ற? இப்போ நல்லா தானடா இருக்கா, திரும்பவும் கோமான்லாம் சொல்ற, எனக்கு புரியல. அம்முவோடைய பிரெயின் அப்நார்மல்ல இருக்கு. அம்முவுக்கு பண்ணது சாதாரண ஆப்ரேஷன் இல்லை, ரொம்ப பெரிய ஆப்ரேஷன். அம்மு உயிரோட வந்ததே பெருசு. பட் இனிமேல் எல்லாமே அம்மு கையில் மட்டும்தான் இருக்கு. இப்போவும் நான் உன்கிட்ட சொல்கிறேன், அம்முவை அதிகமாக திங்க் பண்ண விடாமல் பார்த்துக்கோ. அம்மு, இங்கே பாருமா, உன்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், அதை திங்க் பண்ணி திங்க் பண்ணி உன்னுடைய ஹெல்த்தை நீ கஷ்டப்படுத்திக்காத, சரியா? உனக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம். உனக்காக யாரும் இல்லைன்னு நினைக்காத. உனக்கு வேணா நீ முக்கியம் இல்லாமல் இருக்கலாம், எங்கள் ஃபேமிலிக்கும் இவனுக்கும் நீ ரொம்ப முக்கியம். அதை மட்டும் மறந்துடாத. Be careful. சரி கதிர், எனக்கு பேஷண்ட்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போய் பார்க்குறேன். நீ அம்மாவை பார்த்து கூட்டிகிட்டு போ. ம், ஓகே. ரிப்போர்ட்ஸ்லாம் என்கிட்டயே இருக்கட்டும். நான் இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வரேன். ம், ஓகே வாசு. வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுடா. ம். அம்மா, பி கேர்ஃபுல், பார்த்துருமா.
பிறந்தாலும் பிறந்த என் உசுருக்குள்ள நுழைஞ்ச கடிவாள கயிறாட்.
உனக்கு இப்போ ஓகே தானே?
விழிகள் சிந்தும் துளியில் நான் மெல்ல மெல்ல கரைகின்றேன்.
உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரி.
எனக்கே என்னை தெரியாமல் இருந்தேன்.
ஏய் பாரதி, ஹலோ, என்ன இவன் இப்படி சிரிச்சிட்டு இருக்கா? ஏய் பாரதி, உன்னதான். ஏய் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டி.
என்ன கீர்த்தி, பாரதியை கூப்பிட்டுட்டே இருக்க?
அங்க இருக்க உனக்கே காது கேக்குது, இங்க நின்னுட்டு இருக்க இவளுக்கு காது கேட்கலையாமா? சிரிச்சுக்கிட்டே இருக்கா, எதுக்கு சிரிக்கிறானே தெரியல.
ஏய் பாரதி, ஏய். ஆமா, என்னாச்சு இவளுக்கு திடீர்னு?
ம் அது தெரியாம தான் நானே நின்றுட்டு இருக்கேன். ஒருவேளை அப்படி இருக்குமோ?
புரியல.
ஒருவேளை மென்டல் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
கீர்த்தி, இவ எங்க பார்த்துட்டு இருக்கான்னு பாரு ஒரு நிமிஷம்.
அப்படி என்ன பார்த்துட்டு இருக்கா?
டேய், என்னால் இதுக்கு மேலே இந்த பொறுப்பெல்லாம் பார்த்துக்க முடியாதுடா. இனிமேல் நீயே எப்படியாவது ஒன்று ஹேண்டில் பண்ண பாரு. எனக்கு இங்கே இருக்கிறது ஒவ்வொரு நாளுமே நரகத்தில் இருக்கிற மாதிரி தோணுதுடா. என்னால் ஆர்த்தியை மறக்கவே முடியல. ப்ளீஸ்டா, என்னை விட்டுடு.
டேய் மச்சான், நீ ஏன் இப்படி சொன்னா எப்படிடா? உன்னை நம்பி மட்டும் தாண்டா நான் இவ்வளோ பெரிய வேலையிலே இறங்கியிருக்கேன். இப்போ லாஸ்ட் மினிட்ல இப்படி பண்ணா எப்படிடா?
மச்சான், உன்னுடைய கஷ்டம் புரியுதுடா. ஆனால் என்னால் உனக்கு முழு மனசோட ஹெல்ப் பண்ண முடியல. ஓப்பனாக சொல்லணும்னா எங்கள் அப்பாவை எதிர்த்து என்னால் எதுவும் பண்ண முடியலடா. எனக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து பண்ணவர் அவர். இப்போ அவரையே நான்.
டேய் மச்சான், எனக்கு புரியுது. ஆனா அப்பா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாருன்னு உனக்கு தெரியும்லடா.
ஆமாண்டா, அவர் பெரிய தப்பு தான் பண்ணியிருக்காரு. நான் அதை நியாயப்படுத்தவே மாட்டேன். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே. அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் அவர் என்னோட அப்பாடா.
ஓகேடா, இது என்னுடைய பிரச்சனை. எனக்கு எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும். இனிமேல் நான் உன்கிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்டு உன் மனசை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். எனிவே, இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் இவ்வளோ தூரம் எனக்கு நீ ஹெல்ப் பண்ணதுக்கும் ரொம்ப thanks. எனக்காக நீ இப்போ ஹெல்ப் பண்ணல அப்படின்றதுக்காக உன் மேலே எனக்கு கோபமும் கிடையாது. எப்பயுமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
மச்சான், சாரிடா.
பரவாயில்லடா. சில பேர் முதுகுக்கு பின்னாடி குத்துறாங்க. ஆனா நீ என்னால் இது பண்ண முடியாதுன்னு என்கிட்டயே சொல்றல்ல, அது போதும்டா. என்னை நீ சீட் பண்ணாம இருக்கல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
டேய் மச்சான், இப்போவும் கேட்குறேன், ஆர்த்தி என்கிட்ட வந்துருவா தானே? ஆர்த்தி.
அது எதுவும் எனக்கு தெரியாதுடா. காலம்தான் உனக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு.
டேய், எவ்வளோ நாளுடா நான் அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு மட்டுமே தான் இருக்கேன். நீ இருக்கன்ற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் நான் இருக்குடா மச்சான்.
சரி அதெல்லாம் விடு. அந்த கம்பெனி கூட டீலிங் பேச சொன்னனே, என்னாச்சு?
ம் சக்ஸஸ்டா.
ம் ஓகே.
ஆனால் அவங்களுக்கு நம்ம மேலே கொஞ்சம் டவுட் இருக்க தான் செய்யுது.
ம் பார்த்துக்கலாம். உங்கள் அப்பாவுக்கு எதுவும் டவுட் இல்லை தானே?
ம் அவருக்கு எந்த டவுட்டும் இல்லை.
ஓகேடா மச்சான்.
சரி அதெல்லாம் விடு. உனக்கும் பாரதிக்கும் சண்டைலாம் முடிஞ்சிச்சா என்ன?
ஏண்டா?
நான் சொல்கிறேன்னு டக்குன்னு திரும்பாத, லைட்டாக திரும்பி பாரு. அவ நம்மளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு.
என்னது பார்த்துட்டு இருக்காளா?
டி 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 டக்குன்னு திரும்பாதன்னு சொன்னல.
உனக்கென இருப்பது தெரியாதா? எதை நான் சொல்வேன் பதிலாக? இனிப்பாயினை நீ கவர்ந்தாயே, இயல்பாய்
எங்க நமக்கு போடி போ.
சரி வா கீர்த்தி, நானும் கிளம்புறேன்.
மனதை திறந்தாயே. ஒரு முறை காதல், இருமுறை மோதல், பலமுறை சாதல் வாழ்க்கையில். ஒரு முறை கூடல், பலமுறை தேடல் நெருக்கத்திலே. ஒரு முறை காதல், இருமுறை மோதல், பலமுறை சாதல் வாழ்க்கையில்.
ம் நீ கண்டினியூ பண்ணு, நான் கிளம்புறேன்.
ஓ, ஓ, ஓ.
நீ ஏன் எதுவுமே பேசாமையே அமைதியா வர? கதிர், தமிழ் கேட்டது எதுவுமே வாங்காம போற. கதிர், ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற? எனக்கு கஷ்டமா இருக்கு. இல்லைனா பைக் இங்க எங்கேயாவது ஓரமா நிறுத்து. உனக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும் பேசணும்னு தோணுச்சுன்னா பேசு. ஆனா இப்படி அமைதியா மட்டும் இருக்காது. கதிர், என்கிட்ட பேசு.
கனவின் உயிராக.
என்ன எங்கிருந்து வந்துட்டு இருக்கீங்க?
பாரதியை பார்க்கலான்னு போனேன். அவ ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கா, அதான் ரிட்டர்ன் வந்துட்டேன். ஆமா நீ என்ன பண்றீங்க?
நான் உங்களை பார்க்கலான்ட்டு வந்தேன்.
என்னையா?
ஆமா உங்களை தான்.
எதுக்கு?
இல்லை சும்மா தான்.
ம் சரி, அதான் நீ பார்த்துட்டு இல்ல, நான் கிளம்பலாமா?
ம் ம் சரி.
ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்து இப்படியே இருக்க? நீ என்ன நினைச்சு தானே கவலைப்படுற? எனக்கு எதுவும் ஆகாது. நான் பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியா இருக்க. என்கிட்ட பேச உனக்கு பிடிக்கலையா? நான் ப்ராமிஸ் பண்றேன் உனக்கு, இ- இனிமேல் நான் அதிகமாக திங்க் பண்ண மாட்டேன். நான் எதை நினச்சி கவலைப்பட மாட்டேன். ஆனால் நீ மட்டும் சிரிச்சிட்டே இரு. நீ இப்படி அமைதியாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏதாவது என்கிட்ட பேசு.
எந்தன் கண்ணிலே இரு கண்ணிலே உயிர் சிந்த
இங்க பாரு, நீ அழுந்தனா எனக்கும் அழுக வரும். அழாத.
என்னை நீ விட்டு எங்கோ போன பின்
என்னை விட்டு போக மாட்டே தானே?
ம்
என்னை விட்டு போக மாட்டே தானே?
ம்.
அம்மா, என்னை விட்டு நீ போயிட்டனா நான் செத்துருவண்டி.
வீழ்ந்ததடி காதலே அறியாமலே.
இங்க பாரு, இன்னொரு டைம் இந்த வார்த்தையை சொன்னேன்னா நானே உன்னை கொன்னுடுவேன்டா.
ஏய் ஏய், இப்போ என்ன சொன்ன? இப்போ என்ன சொன்ன?
தெரியாது.
என்ன உரிமையா நானா போட்டு கூப்பிடுறேன்? சரி அம்மா, அழுவாத.
நீதான் என்ன அழ வச்ச.
சரி சரி, இப்ப அழுகாத, சிரிமா.
எனக்கு சிரிப்பு வரல.
எனக்காக சிரிடி.
ம்?
என்ன? ஆ சரி, என் மேல என்ன அவ்வளோ பாசமான உனக்கு?
இல்ல இல்ல,
ஏய் பொய் சொல்லாத. நான் அழுவுறேன் அப்படின்றதுக்காக நீ அழுந்தல்ல, அப்போ பாசம் இல்லாமையா இருக்கும்?
என் முன்னாடி ஒரு சின்ன நாய்க்குட்டி அழுந்தா கூட நான் அழுந்துருவேன்.
அப்போ என்ன நீ நாயின்னு சொல்றியா?
நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, I don't care.
Fraud.
ஏய் ஏய், யார் ஃப்ராடுன்னு சொல்ற? நீ தான் ஃப்ராடு, நான்லாம் ஒன்றும் ஃப்ராடு இல்லை தெரியுமா?
கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன் யாரு ஃப்ராடுன்னு சொல்லி.
நீ என்ன கண்டுபிடிக்க போற?
என்னமோ உனக்கு என்ன?
ம், கண்டுபிடிச்சிக்கோ, எனக்கு என்ன. சரி,
என்ன?
எனக்கு தான் உடம்பு சரியில்லை, என்னதான் நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போன, இப்போ எரும மாடு மாதிரி யார் மடியில் படுத்துட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
ஏய் என்னடி பொசுக்கிற மாமனை எரும மாடுன்னு சொல்ற?
ஏய்
நான் உனக்கு மாமா தான்.
ஆ சொன்னாங்க சொன்னாங்க.
ஏய் யாருடி சொன்னா எனக்கு தெரியாம?
ஆ நிறைய பேர் சொன்னாங்க.
சோ எனக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க போல.
சரி எந்திரி, எனக்கு கால் வலிக்குது.
முடியாதுடி, என்னடி பண்ணுவ? இது என்னுடைய பிளேஸ், நான் தான் படுப்பேன்.
ஓ, இது வேறையா?
எங்க பாரு, ஓவரா என்ன ரொம்ப பண்ணிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோயே, உனக்கே தெரியாம தாலி கட்டிடுவேன் பாத்துக்கோ.
கட்டுவே கட்டுவேன். அது வரைக்கும் என் கை என்ன புளியங்கா பறிச்சிட்டு இருக்குமா?
எதையோ பறி, எனக்கு என்ன வந்தது? நான் நினைச்ச வேலை முடிஞ்சா சரிதான்.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா?
அது ஆல்ரெடி கெடுத்துட்டு தானே இருக்கு. உன்னால தாண்டி இப்ப எந்த கேஸும் எடுக்கிறதில்ல, எந்த கோர்ட்டுக்கும் போறதில்ல, தண்டமா வீட்டுல இருக்கேன்.
அப்பனா எனக்கு கொண்டுட்டு போய் எங்க வீட்டில் விட்டுடு.
ஆ என்ன என்ன
எங்க வீட்டில் விட்டுடுன்னு சொன்னேன்.
உங்க வீட்டுல தான் இருக்கேன். மாமன் சொத்துல உனக்கும் பங்கு உண்டுமா? அதனால இதுவும் உன்னோட வீடு தான்.
ரொம்ப தான்.
எப்பதான் அந்த மூணு வார்த்தை என்கிட்ட சொல்ல போறேன்?
என்ன மூணு வார்த்தை?
ஏய், தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்காத என்ன?
எனக்கென.
என்ன குட்டிமா இங்க வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பாரதி இங்கே வந்துடுவா. அதான் இந்த ரூமை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சரி ஓகே. குகன் எங்க? வீட்டில் ஆளையே காணோம்.
அவன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போயிருக்கான்.
ம் சரி ஓகேம்மா. குகன் வந்தா என்னை வந்து மீட் பண்ண சொல்லு.
ம் சரிங்க. எதுக்காக?
நாம் இப்போ வரைக்கும் அவன்கிட்ட எதுவுமே சொல்லாம இருக்கோம். இனிமேலும் சொல்லாம இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், அது எல்லாத்தையும் பாரதி பார்த்துக்கிட்டோம். நீங்கள் ஃப்ரீயாக இருங்க.
இது
அதான் சொல்லிட்டேன்லங்க, வேண்டாம். இங்கே பாருங்க, குகன் வந்துட்டான். அவன்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, சொல்லிட்டேன்.
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சேனல்ல ஏன் இவ்வளோ நாள் நான் ஒழுங்காக வீடியோ அப்லோட் பண்ணல அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த சேனல்ல ரெண்டு கதை வந்துட்டு இருந்துச்சு. ஒன் வந்து ஒரு காதல் கதை, இன்னொரு ஸ்டோரி வந்துட்டு கனவெல்லாம் நீதானே. கனவெல்லாம் நீதானே அந்த கதை இந்த சேனல்ல இனிமேல் வராது. இசை அன்பு கார்ட்டூன் சேனல்ல தான் அந்த ஸ்டோரி வரும்.
எதனால் அந்த சேனலில் வரும் அப்படின்னா, நான் அந்த ஸ்டோரியை ஒரு மூணு எபிசோட் மட்டும்தான் மேக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு இசை தான் மேக் பண்ணியிருப்பாங்க. இனிமேல் அந்த ஸ்டோரி அவங்க எப்படி திங்க் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி கொண்டு போகிறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அந்த கதையை நான் அவங்ககிட்டயே கொடுத்துட்டேன். இனிமேல் அவங்க தான் அந்த ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க. கதை உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததோ அவங்க எல்லாரும் போய் இசை அன்பு கார்ட்டூன் சேனலை பார்த்துக்கோங்க. இவ்வளோ நாளாக நான் எதனால் வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்தேன்ற ரீசன் இப்போ சொல்கிறேன். இவ்வளோ நாளாக நான் வீடியோ அப்லோட் பண்ணாததுக்கும் அண்ட் உங்ககிட்ட நான் எதையுமே கம்யூனிகேஷன் பண்ணாமல் இருந்ததுக்கும் ரொம்ப சாரிங்க. ஏன் இவ்வளோ டேஸாக வீடியோ போடலன்னா, அம்மாவுக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ், அதனால் இந்த மூணு மாதமும் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருந்தோம். லாஸ்ட்டாக அம்மாவுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் பண்ணாங்க. அப்போது சொன்னாங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி. அப்புறம் அம்மாவுக்கு ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல் அப்படியே ஒரு ஒன் மந்த் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு உங்கள்